வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஏற்கனவே தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு காலங்காலமாக ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டே வர்றாங்க. எம்ஜிஆர் காலத்திலேருந்து போராட்டம், கருணாநிதி காலத்திலேருந்து போராட்டம், ராஜாஜி காலத்திலேருந்து போராட்டம், காமராசர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில், இப்போ கருணாநிதி காலம், இப்போ எடப்பாடி காலம், ஸ்டாலின் காலம் வரைக்கும் இவங்க விடாமல் பேசிக்கிட்டு இருக்க ஒரே பேச்சு மதுவிலக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வரணும், பிராந்தி கடையை அடைக்கணும், குடிக்க வேலை பார்க்குற சம்பளம் பூரா குடிக்க போயிருது, குடிச்சு பல குடும்பங்கள் அழிஞ்சு வச்சு பல பேர் தாலி ஏற்றுட்டாங்க. ஏறக்குறைய ஒரு நாளில் ஒரு ஆள் குடிக்கிற ஆள் புருஷன் செத்து போனேன் தாலி ஏற்றுட்டு சும்மா இருந்துடுறா முண்டை சேர்த்துறாங்கன்னு சொல்லிட்டு ராமதாஸ்ல இருந்து சீமான்ல இருந்து வாயை திறந்தா உங்களுக்கு பூரா ஒரே ஒரு பேச்சு தான். இப்போ என்னக்கா போன ஆட்சியில் ஸ்டாலின், எடப்பாடி ஆட்சியில் ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருந்தாரு மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கனிமொழி கூட நாங்கள் வந்தால் மதுவிலக்கு கொண்டு வருவோம், பிராந்தி கடையே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஜெயலலிதாவுக்கு எதிர்த்த மாதிரி இப்படி போராட்டம் பண்ணால் அது ஒரு ஐநூறு மதுக்கடையை மூடிச்சு. ஆனால் பிராந்தி கடை கூடி பிராந்தி ஓட்டம் கடுமையாக கூட்டிக்கிட்டே இருக்கு. ஐநூறு கடையத்தே மூடுனாங்க. ஆனால் ஆறாயிரத்தி ஐநூறு கடையிலேருந்து ஆறாயிரம் கடை ஆக்குனாங்க. ஆனால் ஆறாயிரத்தி ஐநூறு கடையிலேருந்து கொஞ்சம் கூட விற்பனையில் குறையவே இல்லை, கொடி கட்டி தான் பறக்குது. இதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, குஜராத்தில் மதுவிலக்கு இருக்குது, பீகாரில் மதுவிலக்கு இருக்குது, பதினாறுலேருந்து பீகாரில் இருக்குது, நரேந்திர மோடி காலத்துலேருந்து குஜராத்தில் இருக்குது. ஏன்னா காந்தி பிறந்த மண், அதனால் குஜராத்தில் வந்து பிராந்தி கடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்துலேருந்தே அவங்க பிராந்தியை அவங்க கடையை மதுவிலக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் நிதிஷ்குமார் வந்து அப்புறம் கொண்டு வந்தார். ஆக மொத்தத்தில் அந்த மாநிலத்துக்கு இருபத்தையாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி வரக்கூடிய வருமானங்கள் பூரா இல்லை மதுவிலக்கில் இருந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பிரசாந்த் கிஷோர் கூட அங்கே ஒரு தேர்தலை சந்திக்கிறார். இப்போ அவர் புதுசாக போட்டிடுறாரு. இப்போ ஏற்கனவே இடைத்தேர்தலை போட்டிட்டு இப்போ இருக்கா போட்டிடுறாரு அங்கே தேர்தலில். அவர் ஒரு பதினஞ்சு சதவீதம் ஓட்டு இருபது சதவீதம் ஓட்டு வாங்குவான்னு கணிக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக பதினாலு சொன்னாங்க கூட இருபது சதவீதம் பதினெட்டு சதவீதம் போகலாம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. இப்போ அவர் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆள், அல்ல தோக்க தோக்குறதை தீர்மானிக்கக்கூடிய ஆளா ஒரு ஆளாக வந்துட்டாரு அங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு போட்டி நாலு மூணு போட்டி அப்படிலாம் இருக்குது. பஸ்வான் தலைமையில் ஒரு கூட்டணி, நிதிஷ்குமார், பாரதிய ஜனதா, அது லாலு பிரசாத் யாதவ், காங்கிரஸ், இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி. இப்படி நாலு மூணு போட்டி மூணு மூணு போட்டி இங்கே கடுமையாக இருக்கிறா சொல்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு சதவீத ஓட்டுல தான் ஆட்சி வீழுதா திருப்பி வருதா அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறாங்க. அங்கே ஏற்கனவே மதுவிலக்கு அங்கே ஏற்கனவே இருக்குன்னு கண்டா இங்கே வருமானத்தை ஒரு முப்பதாயிரம் கோடி வரைக்கும் அங்கே வருமானமே லாஸ் ஆகி போச்சு கிடக்கு. அதாவது பிராந்தி கடையிலேருந்து வருமானம் வரல. ஆக மொத்தத்தில் பிளாக்ல சாராயம் காய்ச்சி குடிக்கிறேன் இது வரைக்கும் இரநூறு பேர் செத்து போனதா நேற்று கூட சொல்கிறாங்க. அவர் பிரசாந்த் கிஷோர் கூட நான் வந்தால் பிராந்தி கடையை கொண்டு வருவேன், மதுவிலக்கை ரத்து பண்ணி விட்டுருவேன் அப்படின்னா ஒரு போராட்டத்தில் அவர் ஒரு பேச்சில் கூட ஒரு ஊருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். குஜராத்தில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி ஒரு ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி பெருமான வருமானம் அரசுக்கு கிடையாது. பொதுமக்கள் வந்து அங்கேயே காய்ச்சினேன் அல்லது பெரிய மாலில் போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போய் குடிக்கிறாங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு தடை பண்ண முடியாது. ஏன்னா வெளிநாட்டுக்கார வருவேன் போவேன், பெரிய பணக்கார வருவேன் போவேன், அவன் வாங்கி வச்சிருக்காங்க, எனக்கு தனியார் மாதிரி வாங்கி வச்சிருக்காங்க. வேறு இடங்கள்ல கிராமப்புறங்களில் நகர்ப்புறங்களில் பெரிய குஜராத்தில் அங்கே இங்கே எந்த இடமுமே பிராந்தி கடை இருக்காது, பிராந்தியே கிடைக்காது. எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னு கேட்டால், நமக்கு நமக்கு உறவுக்காரன் குஜராத்தில் மூணு பேர் போலீஸ்காரங்களா இருக்காங்க, இராணுவத்தில் இருக்காங்க, சிஆர்பிஎஃப்ல இருக்காங்க. அவங்க அவங்க டவுனுக்குள்ள குஜராத்தில் போய் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சும்மா பாதுகாப்புக்கு நின்றுக்கிட்டு இருந்தபோது ஒரு ஆள் பக்கத்தில் இருந்துக்கிற சல்லி கொண்டு வந்திருக்கேன் கட்டடம் கட்டுறதுக்காக. ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மணிக்கு சம்பளம் தர்றேன், மூணு பேருக்கு சம்பளம் தர்றேன், நாலாயிரத்தி ஐநூறுவா அந்த லாரி இறக்கி விட்டுருங்க நான் சொல்கிறேன் சல்லியை.
இவன் வந்து இந்த எங்களுக்கு வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு புல் ஃபுல்லா இருக்கக்கூடிய பாட்டில் கொண்டாந்து பிராந்தியை கொண்டாந்து காமிச்சிருக்காங்க. அதை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்குறவனுக்குள்ள பயங்கரமான தகராறு வந்துருச்சு, சண்டை வந்துருச்சு. எனக்கு காசே வேணாம், இதை மட்டும் ஒன்றை கொடுங்கன்னு இறக்கி கடைசி ரெண்டு பாட்டில் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வேலை பார்க்கறதுக்கு பதிலாக ரெண்டு புல் பாட்டில் வாங்கிட்டு ஒரு நிமிஷத்துல இறக்கி விட்டு போயிட்டாங்கன்னா எல்லாத்தையுமே இறக்கி விட்டு போயிட்டாங்க. அப்ப மது இல்லாம, மது சுவை இல்லாம, அப்புறம் மதுக்கு அங்கே டிமாண்டா இருக்கு பாருங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா இங்கே, ரெண்டு புல் இங்கே, ரெண்டு புல்லு அதிகபட்சம் போனால் அறநூறுவா வைங்க, எழுநூறுவா வைங்க, அவ்வளோவே வரும். ஆனா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருமான கூலியை ஒரு ரெண்டு புல்லோட முடிச்சிருக்காங்க கதையை. அப்ப என்ன அர்த்தம்? குடிக்க பழகிட்டேன், குடிக்க தூண்டுறேன், வழி தேடியா தேடுறேன், இப்பதான் நம்ம இவங்ககிட்ட தான் குடிக்கிறேன், அப்ப வேற பக்கம் குடிச்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில கள்ளச்சாராயமோ ஏதோ ஒரு மால்லையே போய் வாங்கி யார் மூலியமா வாங்கி அங்கே கள்ள சாராயமா பிராந்தியா வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். குஜராத்ல குஜராத்ல பீகார்ல எல்லாத்தையும் குடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். அப்போ மது விலக்கை இப்போ ரத்து பண்ண போறேன் அப்படின்ட்டாரு பிரசாந்த் கிஷோர். நான் வந்து மது விலக்கெல்லாம் ரத்து, எல்லா ஊர்லையும் பிராந்தி கடை திறந்துட வேண்டியது அப்படின்னு. பிராந்தி இளைஞர்கள் ஊரா அவர் ஓட்டு போடக்கூடிய பூரா கூறிட்டான ஆள் ஊரா. உண்மைதான்டா, எங்கே சாராயம் சாராயம் கிடைக்கலையே, வேலை பார்த்து வச்சிருக்கான். நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு பாட்டில் ரெண்டாயிரங்கிறேன். அப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாலு நாள் வேலை பார்த்து ரெண்டாயிரம் ரூபா ஒரு பிராந்தி வாங்கி குடிக்கிறாப்புல இருக்கு. அழகா தமிழ்நாட்டில் பிறந்திருக்கலாம் மேடம், அழகா வேற டெல்லியில பிறந்திருக்கலாம் மேடம், அழகா ஆந்திரா கர்நாடகா அப்படி பிறந்திருக்கலாம் மேடம். சும்மா இங்கே குஜராத்லையும் பீகார்லையும் பிறந்து வெட்டி மயிரா போச்சுடா கடைசியில். ஒரு நம்ம நாள் முழுக்க நாலு நாளைக்கு குளிச்சு ரெண்டாயிரம் ஒருத்தர் ஒரு பாட்டில் வாங்க வேண்டியிருக்கு. பிளாக்கில் போய் குடிச்சு ஒளிஞ்சு குடிக்கிறாப்புல இருக்கு. இது என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து திரண்டாங்க. பிரசாந்த் கிஷோருக்கு ஓட்டு போடுற அளவுக்கு அங்கே திரண்டாங்களாம். ஆக மொத்தத்துல மது ஒழிப்புங்கிறதே இதுல இருந்து ஒரு டூப்ளிகேட்டான கொள்கை அப்படிங்கிறது நல்லா தெளிவாயிருச்சு. எப்படி இரநூறுவாய் செத்தேன் அஞ்சு வருஷத்துல, எப்படிப்பா இரநூறுவாய் செத்தேன்? அப்ப என்ன செத்துக்கிட்டு இருக்கேன், காய்ச்சிக்கிட்டு இருக்கேன், குடிச்சுக்கிட்டு இருக்கேன் எல்லாருமே. அவனுக்கு அவனுக்கு அவன் வருமானத்துக்கு தக்க அவன் தேவையான கொடுக்கணும் இல்லைன்னா வருமானத்தை பூரா வேற ஆள் சுரண்டானே என்ன அவனுங்க. ஒரு பாட்டில் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் ஒரு பாட்டில் இங்கே நாலு நாள் மூணு நாளைக்கு வேலை பார்த்து கொண்டு ஒரு பிராந்தி பாட்டில் வாங்குற அளவுக்கு அங்கே நிலைமை இருக்கான். குடிக்காம நிப்பாட்டில் யாருமே, மது இல்லைன்னா குடிக்காம நிப்பாட்டணும்ல, அதானே அரசாங்கத்துக்கு உண்டான வெற்றி. நிப்பாட்டல யாருமே, தேடி போய் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் ஒரு ஆளை பிடிச்சி உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்கேன். நாலாயிரம் ஐயாயிரம் செலவழிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன். கள்ளச்சாராயம் போய் வயக்காட்டுக்குள்ள போய் கள்ளச்சாராயம் காய்ச்சற இடத்த குடிச்சுக்கிட்டு இருக்கேன். இது என்ன அரபு நாடுகள் கூட கள்ளச்சாராயம் காய்ச்சறானா? அரபு நாடுகள் உங்களுக்கு தெரியுமில்ல, குவைத்து, ஈரான், ஈராக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சறதும் தப்பு, குடிக்கிறதும் தப்பு, விற்கிறதும் தப்பு, அங்கே போட்டுக்க சட்டம். ஆனா அங்கேயே இருந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கேன், வித்துக்கிட்டே இருக்கேன். ஆக மொத்தத்துல இந்த சாராய ஒழிப்பு பிராந்தி ஒழிப்புங்கிறதே ஒரு மோசடியான கோரிக்கை. இந்த கோரிக்கையை வச்சுட்டாலே பிராடுன்னு அர்த்தம். பார்த்து இந்த கோரிக்கையை வச்சுட்டானா ஒன்னத்துக்குமே லாய்க்கு போட மாட்டேன், பெரிய பிராடுல ஒன்னா நம்பர் பிராடுன்னு அர்த்தம். நான் அதுக்கு தான் சொன்னேன், பிளாக்ல வேணாம், எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு பிராந்தி கடையை திறங்கன்னு நான் சொன்னேன். இருபத்தி நாலு கடையை திற, அது வாங்குதே வாங்கிட்டு வாங்க, பிளாக்ல ஓட்ட வேணாம். பிளாக்ல இரநூறுவாய்க்கு விற்கிறேன், முந்நூறுவாய்க்கு விற்கிறேன், பன்னெண்டு மணி நேரம் தான் கடை வைக்கிறேன், எட்டு மணி நேரம் தான் கடை வைக்கிறேன், மீதி நேரம் பூரா தமிழ்நாட்டிலே சோறா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ உனக்கு வருமானம் ஐம்பத்தொரு ஐம்பத்தி நாலாயிரம் கோடிங்கிற, இருபத்தி நாலு நேரம் வச்சுட்டா ஒரு லட்சம் கோடி ஆயிரும். அப்போ இந்த நாற்பதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடியை இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஆளை கையில வச்சு வித்துக்கிட்டு இருக்கான். அல்லது வேற ஆள்கிட்ட மாமூல் கட்டி போலீஸுக்கு மாமூல் கட்டி வித்துக்கிட்டு இருக்கான். மதுவிலக்கு போலீசாருக்கு மாமூல் கட்டி வித்துக்கிட்டு இருக்கான். இந்த வேலை வேணாங்கிறேன். குடிக்கிறது உண்மைதானே, குடிக்கிறது உண்மை, இருபத்தி நாலு நேரம் குடிக்கிறது உண்மை.
பிராந்தி விற்கிற, அதுக்கு என்ன டைம் போடுற? திறந்து விட்டு போக முடியானே. எப்ப திருப்பி கடைசியில மது விலக்குன்னு சொல்லிட்டு அங்கே எப்படி மாத்தி திருப்பி மது விலக்கை நான் கொண்டு வர போறேன், மது விலக்கு தப்பா போச்சு, திருப்பி பிராந்தி கடையை திறக்கணும்னு சொல்றானோ அது மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் கடையை ஏன் சொல்ற நிலைமைக்கு வந்துடணும்னு பாத்துக்க. இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வருமானம் அரசுக்கு வருமானம் கூடும். இங்க இல்லைன்னா எட்டு பன்னெண்டோட நீங்க பத்து டு பத்து, இப்போ பன்னெண்டு மணிக்கு திறக்குறீங்க, பத்து மணிக்கு அடைச்சிறீங்க, ஏறக்குறைய பத்து மணி நேரம் தான் கடையை இருக்கு. பத்து மணி நேரத்துக்குள்ள மிச்சம் பதினாலு மணி நேரம் எப்படி ஓடுது பிராந்தி? பிளாக்லான ஓடுது. மது விலக்கு போலீசார் மாமா மாதம் மாதம் கமிஷன் வாங்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கமிஷன் வாங்குறேன், எல்லா போலீஸ் ஸ்டேஷன்ல கமிஷன் வாங்குறேன், விற்கிறவனை பூரா ஒரு ஊருக்கு நாலு பேர் வித்துக்கிட்டே இருக்கேன் நம்ம. அவன்லாம் நீங்க கட்டுப்படுத்த முடியல. இது கடையை திறந்து விட்டு போக முடியாது, அரசாங்கத்துக்கு தானே வருவாய். ஆக மொத்தத்துல பார்க்கும்போது மது விலக்கு கொண்டு வருவேன் அப்படின்னா முழுவதும் பொய், அவனை நம்பாது. இருபத்தி நாலு நேரம் கடை யாரை திறக்கன்னு சொன்னானோ அவனே சரியானால்.